அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய காணொளி மனம் மீது ஆட்சியை நிலைநாட்டும் யோக ரகசியம் என்ன அப்படின்னு சொன்னால் ராஜயோகத்தை பற்றி தான் நாம் இன்றைய காணொலியை பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு தெரியும் நம்முடைய மனமே நம்மை ஆளுகிறது என்பதை? ஒரு கணத்தில் மகிழ்ச்சி, மறுபடியும் ஒரு கணத்தில் மனக்கவலை. எதற்காக இது நடக்கிறது? மனதின் ஆட்சியிலிருந்து நாமே தப்பி அதன் அடிமையாக மாறிவிடுகிறோம். யோகத்தின் உண்மையான நோக்கம் என்ன தெரியுமா? உடலை சுழற்றுவதல்ல, மனதை ஒழுங்குபடுத்துவது தான். அதற்கான உச்ச வடிவமே ராஜயோகம். ராஜயோகம் என்பவர் எப்படி தன் ராஜ்யத்தை ஆள்கிறாரோ அப்படியே யோகி தன் மனம், சிந்தனை, உணர்வு, செயல் அனைத்தையும் ஆளுகிறார். அதனால்தான் அதற்கு ராஜயோகம் என்றே பெயர் வந்தது. இந்த யோகத்தின் வழி நம்முள் மறைந்திருக்கும் தெய்வீக சக்தியை எழுப்புவது, நம்மை வழிதவர வைக்கும் மன அலைகளை அடக்கி அமைதியின் உச்சியை அடைய செய்வது. பண்டைய இந்திய முனிவர்கள் கூறுகிறார்கள், மனம் கட்டுப்பட்டால் உலகமே கட்டுப்படும். இந்த கட்டுப்பாட்டை பெற செய்யும் ராஜயோகம்தான் மிக பெரியது. இது உடற்பயிற்சி அல்ல, இது ஒரு ஆன்மீக அறிவு பயணம். பதஞ்சலி முனிவர் கூறியபடி யோகத்தின் எட்டு அங்கங்கள் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரதியாகாரம், தாரணை, தியானம், சமாதி இவை அனைத்தும் ராஜயோகத்தின் அடிப்படை தூண்கள். இந்த தூண்கள் பலமானால் ராஜயோகம் வெற்றி அடைந்துவிடும். இந்த யோகத்தின் வழி நம்முடைய மனக்குழப்பம் நீங்குகிறது, பயமும் கோபமும் விலகுகிறது, உணர்வுகள் சீராகின்றன மற்றும் நம் ஆன்மீக ஒளியானது மிக பிரகாசமாக ஒளிர செய்கிறது. ராஜயோகம் நம்மை வெளிப்புற உலகிலிருந்து உள்புறமாக உள் உலகிற்கு கொண்டு செல்கிறது. அங்கேதான் நம் உண்மையான சக்தி இருக்கிறது. அங்கேதான் ஆறா சக்தி, சுயநம்பிக்கை, அமைதி, ஆனந்தம் அனைத்தும் இருக்கிறது. நாம் செய்யும் ஒரு ஒரு தியானமும் ஒவ்வொரு மூச்சும் நம்மை நம்முடைய உண்மையான இயல்பான தெய்வீக நிலைக்கு கொண்டு செல்கிறது. இன்று நாம் இந்த காணொளியில் ராஜயோகத்தின் அடிப்படை கோட்பாடுகள், அதன் எட்டு அங்கங்கள், அதன் பயிற்சியின் வழி மன அமைதி, சுய அறிவு, ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றை எப்படி பெறலாம் என்பதை காணப்போகிறோம். இதுவரை நீங்கள் ராஜயோகத்தை உடலுக்கு மட்டும் என நினைத்திருந்தால் இந்த காணொளி அதையும் தாண்டி யோகம் என்பது மனதின் அரசாட்சி என்பதை புரிந்து கொள்வீர்கள். நம்முடைய உள்ளே உறங்கி கிடக்கும் ராஜாவை விழிக்க செய்வதே ராஜயோகம்.
பதஞ்சலியின் யோக சூத்திரத்தில் ராஜயோகம் மிக விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஒருங்கிணைக்கும் முழுமையான யோகம் இது. ராஜயோகம் மீது ஆன்மீக வளர்ச்சியின் உச்சநிலைக்கு வழிகாட்டும் ஒரு யோக நிலை. இதன் அடிப்படை நோக்கம் மன அமைதியையும் ஆன்மீக ஒளியையும் பெறுவது. ராஜயோகம் எட்டு வித அங்கங்களால் ஆனது. அஷ்டாங்க யோகம். அவை இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இயமம் என்பது சுயக்கட்டுப்பாடு, பொய் பேசாமை, அகிம்சை, அஸ்தேயா முதலிய நெறிகளை பின்பற்றுவது. நியமம் என்பது ஒழுக்கம், சுத்தம், சந்தோஷம், தியானம், தன் அர்ப்பணம். ஆசனம் என்பது உடல்நிலையை கட்டுப்படுத்தி மனதை அமைதிப்படுத்தும் நிலை. பிராணாயாமம் என்பது மூச்சின் இயக்கத்தை கட்டுப்படுத்தி உயிராற்றலை சீராக்குவது. பிரத்யாகாரம் என்பது புலன்களை உள்நோக்கி இயக்குவது. அதாவது நான்கு நிலையில் எக்ஸ்டர்னல், இன்டர்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிப்புறத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை உட்புகமாக நடத்த செய்வது தான் பிரத்யாகாரம் என்பது. இந்த பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி ஆகிய நாளும் உள்புறமாக திரும்பி உள்முகமாக செய்யக்கூடியது. தாரணை என்பது மனதை ஒரு புள்ளியில் நிலைநாட்டுதல். தியானம் என்பது ஆழ்ந்த தியானத்தின் நிலை, மன அமைதியை பெறுதல். சமாதி என்பது ஆன்மா பரமாத்மாவுடன் ஒன்றாக இணைக்கும் ஒரு அற்புத நிலை, அதுவே இறுதி நிலை. ராஜயோக பயிற்சியினால் மனக்குழப்பம் குறைகிறது. கோபம், சோகம், பொறாமை, பயம் ஆகியவை விலகுகிறது. தியானத்தின் மூலம் ஆழ்ந்த மகிழ்ச்சி, சுய அறிவு கிடைக்கிறது. உடல் ஆரோக்கியமும் மனநலனும் மேம்படுகிறது. மூளை நரம்புகள் சீராக இயங்குவதால் நினைவாற்றல் கூடி வரும். ராஜயோகம் சுய நம்பிக்கையை அதிகரிக்கிறது. ஆன்மீக ஒளி மற்றும் பிரபஞ்ச சக்தியை உணர முடியும். மனதை அமைதியாக காக்கும் திறனை வளர்க்கும். நம் சிந்தனை சக்தியை நேர்மையாக மாற்றக்கூடியது. ராஜயோகம் என்பது யாராலும் எளிதாக கற்கக்கூடிய ஒரு யோக கலைதான். இது மதம் சார்ந்ததல்ல, உலகெங்கும் பயன்படுத்தும் ஆன்மீக அறிவு. தினசரி பதினஞ்சு அல்லது முப்பது நிமிடங்கள் ராஜயோக தியானம் பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். மன அழுத்தம், அச்சம், கவலை ஆகியவை தீரும். ஆன்மீக சுகம் மற்றும் வெளிப்படை உணர்வுகள் பெறலாம். ராஜயோகம் நம்மை நாம் யார் என்ற உண்மையை கேள்வி கொண்டு அந்த கேள்விக்கு பதிலையும் கொடுக்கிறது. இது நம்முள் உறங்கி இருக்கும் தெய்வீக ஆற்றலை எழுப்புகிறது. சிந்தனை, வார்த்தை, செயல் மூன்றும் ஒருமையில் வரக்கூடிய நிலைதான் இது. நம்மை ஆளும் மனம் நம்முடைய அடிமையாக மாறுகிறது. ராஜயோகத்தின் சுய சிந்தனை முக்கியம். நாம் யோசிப்பதே ஆற்றலாக கொடுக்கப்படுகிறது. தியானத்தின் மூலம் நம் ஆறாசக்தியை பரவ செய்ய முடியும். இதன் உச்சநிலை சமாதி. அதில் ஆத்மா பரம்பொருளுடன் ஒன்றாகிறது. நாம் இதுவரை பார்த்தது ராஜயோகம் என்ன, அதன் அங்கங்கள் என்ன, அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையின் ராஜயோகம் என்பது ஒரு பயிற்சி அல்ல, அது ஒரு உணர்வின் பரிமாணம். ராஜயோகி என்பவர் வெளிப்புற உலகிற்கு பிரதிபலிக்காமல் உள் உலகத்திலிருந்து தன்னுடைய ஒளியை வெளிப்படுத்துபவர். அவர் கண்ணை மூடிய போது உலகத்தை மறப்பதில்லை, அவர் உலகத்தை உள்மனதிலேயே ஒன்றாக உணர்கிறார். இதுதான் சித்த புருஷர்கள். பதினெட்டு சித்தர்களிலிருந்து சித்தர்களின் தலைவனான அகத்தியர் வரைக்கும் எல்லாமே உணர்ந்தது இப்படி தங்களுடைய ஆத்ம சாதகங்கள். அந்த சாதகம் வழியாகத்தான் இந்த உலகத்தையே அவர்கள் பார்த்தார்கள், இந்த பரம்பொருளையும் பார்த்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் அவற்றை மாற்ற வேண்டியது வெளியில் இல்லை, அதை மனதில்தான் மாற்ற வேண்டும் என்பதை இது உணர்த்துகிறது. அந்த மனதை அரசனாக ஆள கற்றுக் கொடுப்பதே ராஜயோகம். ராஜயோகம் சொல்லும் உண்மையான ரகசியம் என்னவென்றால், நீங்கள் உலகத்தை கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் உங்களின் மனநிலையை கட்டுப்படுத்தினால் உலகமே உங்களுடன் ஒத்திசைவாக மாறும். இதுவே தியானத்தின் அதிசயம். அந்த நொடியில் நீங்கள் நினைப்பது நடக்கத் தொடங்கும். நீங்கள் விரும்புவது பிரபஞ்சத்திலிருந்து வெளிப்படும். நீங்கள் பேசுவதற்கு முன்பே சக்தி உங்களை சுற்றி வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். இதுதான் உண்மையான யோகத்தின் அரசாட்சி. அதில்தான் மனம் அடிமை அல்ல, அது ஒரு கருவி என்பது தெரியும். ராஜயோகம் நம்மை சிந்தனையில் உச்சிக்கு அழைத்துச் செல்லும். அங்கே நாம் உணர்வது நாம் உடல் அல்ல, நாம் எண்ணங்கள் அல்ல, நாம் பிரபஞ்சத்தின் ஒரு ஒளி துகள் என்பதை அது நினைவு கூறுகிறது. மனம் தியானத்தின் அமைதியாகும் பொழுது அதன் அடியில் ஒளியாகிய ஆன்மா வெளிப்படுகிறது. அந்த ஒளி நம்மை வழிநடத்துகிறது, பாதுகாக்கிறது, எப்போதும் நம்முள் அது பேசுகிறது. அந்த ஒளிதான் ஆன்மாவின் குரல். அதை கேட்கும் திறன் பெறுவதே ராஜயோகம் எனப்படும். நீங்கள் தினமும் ராஜயோகம் செய்ய தொடங்கினால் மெதுவாக உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடக்கத் தொடங்கும். உங்களுக்கு வேண்டியதை எளிதில் கிடைக்கத் தொடங்கும். மன அமைதி நிலைத்ததாக இருக்கும். தெய்வீக வழிகாட்டுதல் தெளிவாக தெரியும். சிந்தனைகள் ஒளியாக மாறும். இந்த நிலையில் நீங்கள் உணர்வீர்கள், நான் ஒரு மனிதன் அல்ல, நான் பரம்பொருளின் ஒரு அங்கம், நான் ஒரு ராஜா. என் மனதின், என் விதியின், என் உலகத்தில் ராஜயோகத்தின் உண்மை பரிசு மோட்சமோ சமாதியோ அல்ல, அது ஒரு அறிவு விழிப்புணர்வு. நான் யார் என்ற கேள்விக்கான நேரடி அனுபவம்தான் இந்த பரிசு. இந்த விழிப்பின் உங்களுக்குள் ஒரு ஒளி விரிவாகிறது. அது பிரபஞ்சத்தின் ஒளியோடு ஒன்றாகிறது. அந்த கணத்தில் உங்கள் கண்கள் மூடியிருந்தாலும் உலகமே பிரகாசமாக தெரியும். அதுதான் ராஜயோகம் சொல்லும் உச்சநிலை. உண்மையான அரசன் வெளியில் இல்லை, அவன் உங்களுக்குள் இருக்கிறான் என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர்.